புல் மார்க்கெட்ல ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். பியர் மார்க்கெட்ல வந்து அந்த அளவு வேலை செய்யாது. மொமெண்டம் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல லாங் டேர்ம்ல உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒரு ட்ரேடிங் பண்றவங்க எந்த ஸ்டாக் அதிக வேகமாக ஏறிக்கிட்டே இருக்கோ அதை போய் வாங்குவாங்க, எது இறங்கிக்கிட்டே இருக்கோ அதை வித்துட்டு வந்துருவாங்க. வணக்கம், Chockalingam Valliappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து மொமெண்டம் ஃபண்ட்ஸை பத்தி. மொமெண்டம் ஃபண்டுனா என்ன? ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா, you know there are actively managed funds, passively managed funds. Momentum ஃபண்ட்லையும் actively managed இருக்குது, பேசிவ்லி மேனேஜ்டு இருக்குது. ஸோ அதற்கு முன்னால் மொமெண்டம்னா என்னென்னு பார்த்துருவோம். ஜென்ரலாக என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு nifty டூ ஹண்ட்ரட்னு ஒரு இண்டெக்ஸ் குறியீடு இருக்குது. அதில் வந்து இருநூறு பங்குகள் ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ அந்த இருநூறு பங்குகளில் முப்பது பங்குகள் மட்டும் எடுக்கிறோம். பொறுக்கி எடுத்து எது டாப் தேர்ட்டி ரொம்ப வேகமாக ஓடுதோ, ஒன் டு தேர்ட்டின்னு வச்சுங்க ரேங்க், இரநூறு குதிரை ஓடுது, அதை ரேங்கிங் பண்ணுறோம். ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் உள்ள ரேங்க்குக்குள்ளே உள்ள குதிரைகளில் மட்டும் நம்ம பெட் பண்ணுறோம். ஸோ இங்கேயும் வந்து ஃபண்ட் மேனேஜர் வந்து அந்த டாப் தேர்ட்டி ஸ்டாக்ஸ் ரொம்ப வேகமாக ப்ரைஸ் வைஸ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகி கொண்டிருக்கக்கூடிய பங்குகளை மட்டும் பொறுக்கி எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஃபண்ட் இருக்குது, பேசிவ்லி மேனேஜ்டு ஃபண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ ஆக்டிவ்லி மேனேஜ்டில் வந்து ரெண்டு நிறுவனங்கள் நடத்துகிறாங்க. ஒன்று வந்து சாம்கோ ஆக்டிவ் மொமெண்டம் ஃபண்டுன்னு நடத்துகிறாங்க, இன்னொருத்தங்க வந்து குவான்ட் மொமெண்டம் ஃபண்டுன்னு நடத்துகிறாங்க. ஸோ இது ரெண்டு பேரும் ஆக்டிவ்லி மேனேஜ்டு. அவங்க வந்து என்னென்னா டெய்லி you know daily வாரத்து வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறை அடிக்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த பங்குகள் ரொம்ப வேகமாக ப்ரைஸ் பிக்கப் ஆகுது. நார்மலாக ஒரு ட்ரேடர் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு ட்ரேடிங் பண்ணுறவங்க எந்த ஸ்டாக் அதிக வேகமாக ஏறிக்கிட்டே இருக்கோ அதை போய் வாங்குவாங்க, எது இறங்கிக்கிட்டே இருக்கோ அதை வித்துட்டு வந்துடுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர்ஸும் மொமெண்டம் ஃபண்டில் வந்து எது வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கோ அதை போய் வாங்குவாங்க. அதுக்கு பேராமீட்டர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க, கால்குலேஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க, குவாலிட்டி ஓரியன்டு அது இது எல்லாமே வச்சு பார்த்து தான் வாங்குவாங்க. ஸோ அந்த டாப் தேர்ட்டி ஸ்டாக்ஸை மட்டும் வாங்குவாங்க. அது அதை அல்லது டாப் தேர்ட்டியோ ஃபிஃப்டியோ ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஃபண்ட்ஸ் வந்து அவங்க பொறுக்கி எடுத்துக்குவாங்க. அவங்க எப்போ வேணாலும் உள்ளே நுழைவாங்க, எப்போ வேணாலும் வெளியேறுவாங்க. வேற பேசிவ்லி மேனேஜ்டு மொமெண்டம் ஃபண்ட்ஸும் இருக்குது. உதாரணத்துக்கு Nifty two hundred momentum thirty அப்படின்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதை பேஸ் பண்ணி ஒரு பேசிவ்லி மேனேஜ்டு ஃபண்ட் இருக்குது. அதே மாதிரி Nifty one fifty momentum fifty அப்படின்னு சொல்லி மிட் கேப்பில் மொமெண்டம் ஃபிஃப்டி எடுக்கக்கூடிய ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதை பேஸ் பண்ணி ஃபண்ட்ஸ் இருக்குது. சிமிலர்லி ஆஃப் லேட் வந்து நியூ அரைவல் வந்து Nifty two fifty, Nifty small cap two fifty Momentum hundred, momentum quality ஹண்ட்ரட்னு சொல்லி ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதுவும் ஒரு பேசிவ்லி மேனேஜ் ஃபண்டு இப்போ இப்போ தான் வந்திருக்காங்க புதுசாக. ஸோ இது ஒவ்வொரு நிறுவனங்களும் எடல்வைஸு, மிரே, யூடிஐ, ஹெச்டிஎஃப்சி இது மாதிரி பல நிறுவனங்கள், ஐசிஐசிஐ எல்லாருமே வந்து இந்த பேசிவ்லி மேனேஜ்டு ஃபண்ட்ஸும் நடத்துகிறாங்க. ஸோ இந்த பேசிவ்லி மேனேஜில் இது வந்து மொமெண்டம் பேசிவ்லி மேனேஜ்டு. ரெகுலராக இருக்கிறது வந்து இப்போ அந்த இண்டெக்ஸ் வந்து இரநூறு ஸ்டாக் இருக்குன்னா இரநூறையும் வச்சுருப்பாங்க. பட் இவங்க அந்த இண்டெக்ஸில் இரநூறுல முப்பதை மட்டும் எடுத்து தான் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படிங்கையில் ஒரு நார்மல் இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் மொமெண்டம் இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் ரிஸ்க் வந்து வேரி ஆகுது. மொமெண்டம் மொமெண்டம் இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து ரிஸ்க் அதிகம், நார்மல் இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து ரிஸ்க் குறைவு. வைசி வர்ஸா உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸும் மொமெண்டம் இண்டெக்ஸ் ஃபண்டில் லாங் டேர்மில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நார்மல் இண்டெக்ஸ் ஃபண்டில் லாங் டேர்மில் வந்து இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ ஆக்டிவ்லி மேனேஜர் ஃபண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்டிவ்லி மேனேஜர் Momentum funds பார்த்தீங்கன்னா, இல்லை நான் சொன்னேன் இல்லையா, சாம்கோ ஒரு ஃபண்ட் இருக்குது, தென் குவான்ட் ஒரு ஃபண்ட் இருக்குது. அவங்களும் ஒரு ஆறு அஞ்சாறு மாதத்துக்குள்ள தான் வந்தாங்க. Their performance is also good, very good. But இது என்னன்னா, நம்ம இதை ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டோட எடுத்துக்கணும். இந்த மொமெண்டம் கேட்டகரிங்கிறது வந்து புல் மார்க்கெட்ல ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும், பியர் மார்க்கெட்ல வந்து அந்த அளவு வேலை செய்யாது. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பேசிவ்லி மேனேஜர் Momentum funds வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் மாற்றுவாங்க. ஸோ ஆறு மாதத்துக்குள்ள அதனுடைய மொமெண்டம் குறைஞ்சிச்சுன்னா கூட அந்த ஸ்டாக்கு ஸ்டில் போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். எவ்ரி ஜூன் அண்ட் டிசம்பர் வந்து அவங்க அந்த போர்ட்ஃபோலியோ மாற்றுவாங்க. ஏன்னா இண்டெக்ஸ் எந்த கம்பெனி ஃபார்ம் பண்ணுதோ அவங்க மாற்றையில தான் அவங்க ஃபண்டு மாற்ற முடியும். அன்டில் தான் அவங்க மாற்ற முடியாது. வேற ஆக்டிவ்லி மேனேஜர் மொமெண்டம் ஃபண்ட்ஸில் வந்து ஃபண்ட் மேனேஜர் அவருடைய ஓன் கால் எடுத்துட்டு மாற்றிக்குவாங்க. So this is a new category you know in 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 the market. Just thought of introducing these momentum funds to you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.